வணக்கம் என் அன்பிற்குரிய நண்பர்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வந்துட்டானே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, ஏதாவது பேசணும்ல. சும்மாவே இருந்தால் எப்போதுமே போஸ்டிங் போட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. இன்றைக்கி வந்து என்ன சப்ஜெக்ட் அப்படின்னா, யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பணம் சம்பாதிக்க முடியுமா போஸ்டிங்லாம் போட்டு அப்படிங்கிற பற்றி தான் அந்த சப்ஜெக்ட் பற்றி தான் பேசலான்ட்டு இருக்கேன். யூடியூப்பில் வந்து நம்ம நினைக்கிற மாதிரியோ ஃபேஸ்புக்கில் நம்ம நினைக்கிற மாதிரியோ காசெல்லாம் வந்து ஈஸியாக வந்துடாதுங்க. அதுக்கெலாம் வந்து நிறையா ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க. மானிட்டேஷன் சொல்லி நிறையா ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த ப்ரொசீஜர் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணால் தான் உங்களுக்கு காசு கிடைக்கும். இல்லைன்னா காசெல்லாம் வந்து யூடியூப்காரன் வந்து சும்மா கொடுத்துருவாங்களே, அள்ளி விட்டுருவாங்களேன்னு அப்படிலாம் கிடையாது. அதில் வந்து 4000 ஹவர்ஸ் பார்த்துருக்கணும்பாங்க, பார்க்கணும், அதாவது 1 இயரில். ரெண்டாவது என்ன அப்படின்னா 1000 ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும் உங்களுக்கு. இருந்தால் தான் ஃபேஸ்புக்கு யூடியூப் யூடியூப்பில் வந்து பணம் கிடைக்கும். ஃபேஸ்புக்கில் வந்து அந்த ப்ரொஃபஷனல் மோடுக்கு நீங்கள் போயிட்டு இது பண்ணிவிட்டு என்னபிள் பண்ணோம்னா என்னபிள் ஆயிரும். அதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காசு வரும். சில பேர் எல்லாத்தினாலையும் எல்லாம் பணம் சம்பாதிக்க முடியாதுங்க. 38 கோடி பேர் ஃபேஸ்புக் வந்து கிட்டத்தட்ட 40 கோடி பேர் வச்சுருக்காங்க. 48 கோடி பேர்த்துக்கு பணத்தை கொடுத்துருவாங்களா என்ன? அப்படிலாம் இல்லை. இதுலேயே ராத்திரி போகலாம் கிடக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இதில் வந்து பணம் சம்பாதிக்க முடியும். ஒரிஜினல் கண்டென்ட் போடணும். யாருமே ஃபேஸ்புக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரிஜினல் கண்டென்ட் போட்டால் தான் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பணம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏதோ செலவுக்கெல்லாம் ஓட்டல, இந்த என்னை மாதிரி ஆட்கள்லாம் ஏதோ செலவுக்கு காசு வரும், அவ்வளோதான். இந்த 1000 ரூபா 2000 ரூபா அப்படி வரும், அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் வந்து ஒரிஜினல் கண்டென்ட் நம்ம வந்து போட்டால் தான் கிடைக்கும். யூடியூப்பில் வந்து என்ன அப்படின்னா, யூடியூப்பில் வந்து நிறைய பிரபலமானவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா. சாப்பாடு சாப்பிட்றவங்க, சாப்பாடு பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் வந்து ஓரளவு காசு கிடைக்கும். அதில் என்ன அப்படின்னா, சாப்பாடு வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டமே அலமோதுது. என்ன சாப்பிடுவாங்க? ஏன்னா பிபி இருக்க ஆள்லாம் நம்மளுக்கெல்லாம் பிளட் ப்ரெஷர் இருக்குது, நம்மளாலாம் சாப்பிட முடியாமல் போச்சு, இவங்களாவது அள்ளி விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் வந்து ஐயோ சாப்பிட்றாங்கப்பா, இவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல உள்ளுக்குள்ளேயே வைக்கணும், நம்மளால சாப்பிட முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அவங்க வந்து ஆஹா பிரியாணி, ஆஹா சூப்பராக இருக்குது, மட்டன் சுக்கா ஆஹா சூப்பராக இருக்குது, ஆஹா ஆம்லேட், ஆம்லேட்டே மணக்குதுங்க.
என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. இந்த கடையை பாருங்க, 5 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, 10 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, 25 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, 250 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாம் கிடைக்கும், நான்வெஜ் சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து ஓரளவு அவங்க ஏதோ பணம் சம்பாதிக்க முடியும். எல்லாத்தினாலையும் பணம் சம்பாதிக்க முடியாது. பணம் சம்பாதிக்கிறதுனா எல்லாருமே சொல்லுவாங்க ஷேர் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்டை விட்டா பாருங்க, ஷேர் மார்க்கெட்டில் 1 லட்ச ரூபா போட்டால் நாளைக்கே 1 லட்ச ரூபா கிடைச்சிருமாங்க இன்னைக்கு போட்டால். அதெல்லாம் பணம் காய்க்கிற மரமாக நான் ஷேர் மார்க்கெட்டு அந்த மாதிரி இருந்தால் தான் எல்லா கம்பெனியும் வந்து கம்பெனியும் நடத்த மாட்டாங்களே, ஷேர் மார்க்கெட்டில் உட்காந்து பணம் சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்களே. ஷேர் மார்க்கெட்லாம் சம்பாதிக்கிறதுக்கு நிறையா மூளை வேணும், பொறுமை வேணும், கொஞ்சம் முதலீட்டும் வச்சுருக்கணும். ஷேர் மார்க்கெட்லாம் நீங்கள் வந்து, நான்லாம் ஷேர் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 30 வருஷமாக முட்டிகிட்டு இருக்கேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் ரொம்ப பொறுமை வேணும், புத்திசாலித்தனம் வேணும். சும்மா அப்படியே அள்ளி விட்டு காசெல்லாம் பண்ணிட முடியாது. ஷேர் மார்க்கெட்டில் எங்கேயுமே நீங்கள் வந்து ஈஸியாக சம்பாதிக்க முடியாது. வேலைக்கு போனால் சம்பளம் தருவாங்க, அது உண்மை. அதுக்காக தான் எல்லாருமே வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இல்லாட்டி அவங்களுக்குலாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்க தெரியாதா என்ன? ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து சம்பாதிக்கிற பணத்தில் கொஞ்சம் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும். லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிம்பாங்க. அந்த லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா எதிர்காலம் நல்லா இருக்கும். ஆஹா, நான் அந்த ஷேரில் வாங்கியிருக்கலாம், அந்த ஸ்டாக்கை வாங்கியிருந்தேன்னா இன்னும் கோடீஸ்வரன் ஆகிருக்கலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய மன ஆறுதலுக்காக நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம என்ன நடக்குதுன்ட்டு சும்மா பணம் கொடுத்துருவாங்களா? யாருமே இந்த உலகத்தில் இலவசமாக பணத்தை தருவதில்லை. எந்த கம்பெனியும் இலவசமாக பணத்தை தராது. நல்லா ஞாபகம் வச்சுங்கள் என் அன்பிற்குரிய நண்பர்களே, பணம் வந்து இலவசமாக யாரும் தரமாட்டார்கள். நீங்கள் வந்து உழைப்பு இருக்கணும். உழைப்பு இருந்தால்தான் நீங்கள் முன்னேற முடியும். உங்களை நம்புங்கள், மெயின் அதான், உங்களை நம்புங்கள். உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குதோ அந்த இது பண்ணிட்டு நீங்கள் சிறுக சிறுக வந்து பணம் சேர்த்தலாம். ஷேர் மார்க்கெட்லாம் என்ன அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு பண்ணி ஒரு நல்ல கம்பெனியாக பார்த்து இந்த கம்பெனியோட குரோத் நல்லா இருக்கும், லாங் டைமில் வாங்கி போட்டால் இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இந்த கம்பெனி அருமையாக போகும் அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த கம்பெனி அந்த மாதிரி குரோத் ஆகணும். பாதியோட விட்டுட்டு போகிற கம்பெனிலாம் நிறையா கம்பெனி இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பணம், நிறைய பேருன்ட்டு இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பேர் தாங்க ஷேர் மார்க்கெட்லாம் சம்பாதிக்க முடியும். தமிழ்நாட்டில் எத்தனை அக்கௌண்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க? டிமேட் அக்கௌண்ட்டு ரொம்ப கம்மி. குஜராத்காரங்கிட்ட அக்கௌண்ட் அதிகமாக இருக்குது, மராட்டிக்காரங்கிட்ட அக்கௌண்ட் அதிகமாக இருக்குது. நம்ம தமிழ் இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் பணம் முதலீடு பண்ணுங்க. சூதாடுற மட்டும் கூடாது. இந்த ஆப்ஷனு இதுலாம் வந்து நிறைய மூளை இருக்கணும். அப்போ தான் வந்து ஆப்ஷன்லாம் பணம் சம்பாதிக்க முடியும். சும்மா ஏனோ தானோலாம் பணம் சம்பாதிக்க முடியாது. ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம் லாங் டேர்மில். நம்ம ராதாகிருஷ்ணன் தமானின்னு ஒருத்தர் இருக்கார், டிமார்ட் ஓனர். அவர் தான் இன்னைக்கு வந்து அதிகமான முதலீடு செஞ்சு வச்சிருக்கிறவர் பார்த்தீங்கன்னா அவர் தான். கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் கோடி ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். டிமார்ட்டில் வந்து அவ்வளோ பணம் இருக்குது. அவர் 2000 ரூபா வித்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ 4000 ரூபா வித்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். 1500 ரூபாலாம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு டிமார்ட்டு. நீங்கள் அந்த மாதிரி ஒரு குரோத் இருக்க கம்பெனியாக பார்த்து போடுங்க. செபி ரிஜிஸ்டர்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள வேணால் கேட்டுங்க. நீங்கள் நம்மளாம் சொல்கிறதெல்லாம் எடுத்துக்காதீங்க, அதுக்கெல்லாம் அந்த தனி ஆட்கள்லாம் இருக்காங்க. ராதாகிருஷ்ணன் தமானி தான் இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே அதிக முதலீடு செய்திருப்பவர் யார் அப்படின்னு கேட்டால் ஷேர் மார்க்கெட்டில் ராதாகிருஷ்ணன் தமானி தான். நீங்கள் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் படித்து பாருங்க, அவங்க எப்படி ஆரம்பிச்சார், என்ன ஏதுன்ட்டு எல்லாம் வந்து நான் தான் சொல்கிறேனே, யூடியூப்பில் அவ்வளோ ஈஸியாலாம் பணம் சம்பாதிக்க முடியாது. எனக்கு நிறைய பேர் தெரியும், யூடியூப்பில் சம்பாதிக்கிறேன்னு இறங்குவாங்க, 4 வீடியோ போடுவாங்க, 5 வீடியோ போடுவாங்க, என்னடா ஒன்றையுமே காணாமம்பாங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்கள் வந்து அதுலேயே கிடக்கணும், ராத்திரி போலாம் கிடக்கணும். நம்மளுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லை, அதனால நாங்களும் கிடக்கிறோம். நாங்கள் இன்னும் 2000 பேர் சேர்க்கறதுக்கு இவ்வளோ நாள் ஆகிட்டு இருக்குது. எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு இருக்குது. இப்போ தான் 2000 தொட போகுது யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர்ஸ். 4000 மணி நேரம் வர பார்க்கணும். அது எந்த காலத்தில் பார்க்க முடியுமோ தெரியல, பார்ப்போம். எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே. எல்லாம் அங்கங்கே போய் சுற்றுவாங்க. நான் அங்கே சுற்றுறேன், இங்கே சுற்றுறேன், ஆப்பு ஆச்சா பூச்சா, அங்கே நான் அண்டார்டிகாவில் இருக்கேன், நான் ஆப்பிரிக்காவில் இருக்கேன், இங்கே பாருங்கள் மக்களே, தமிழ் சாப்பாடு இங்கே கிடைக்குது மக்களே, ஆகா தமிழ் சாப்பாடு சாப்பிட்றப்ப சுகமாக இருக்கிறது, சுகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வலிச்சு வலிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து நமக்கு வந்து பொழுது போகலாம். ஆனால் உழைத்தால் தான் பணம் கிடைக்கும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என் அன்பிற்குரிய நண்பர்களே. நான் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசுகிறேன். அந்த 10 நிமிஷத்தை குறைச்சி ஒரு 5 நிமிஷமாக முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ஷேர் மார்க்கெட் இந்த மூணுலையும் பணம் இருக்கிறது அதிகமாக எங்கே அப்படின்னா, உலகத்திலேயே பணம் அதிகமாக கொளிக்கக்கூடிய ஒரே இடம் ஷேர் மார்க்கெட் தான். அங்கே வந்து நீங்கள் நிறையா அறிவு இருந்தால் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். பொறுமை இருக்கணும். ரெண்டு இருந்தால் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கலாம், எல்லாரும் சம்பாதிக்க முடியாது. நம்பர் 1 கிளியர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் முதலீடு இருக்கணும். நான் தமிழ் இளைஞர்கள்லாம் நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்கி போடுங்க. அதுக்கு தான் செபி ரிஜிஸ்டர்லாம் இருக்காங்க. உங்கள் புரோக்கரை கேட்டுக்கிட்டு நல்ல கம்பெனியாக பார்த்து முதலீடு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 50,000 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா ஒரு 5000 ரூபா முதலீடு பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, ஒன்றும் நல்ல கம்பெனியை பார்த்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு உங்களுக்கு நல்லாவே இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லாவே பலன் தரும். அதனால் வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள், தைரியமாக பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. யூடியூப்லாம் நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சின்னு ஒன்று சொல்லுவாங்க, தொடர்ந்து அதுலேயே கிடக்கணும்.
நான்லாம் பாருங்க, ஐயோ ஃபேஸ்புக்கில் காலையிலேருந்து ராத்திரி வரைக்குமே கிடக்கிறேன். எனக்கு வந்து பொழுது போகல, அதனால் ஃபேஸ்புக்லேயே இருக்கோம், நம்ம யூடியூப்லேயே இருக்கோம். நம்ம இன்னும் வெளியெல்லாம் சுற்ற ஆரம்பிக்கல, சுற்றணும். மகாராஷ்டிரா வந்து ஒரு பெரிய ஏரியாங்க. இந்த ஏரியாவை சுற்றுறதுக்கே ஒரு 2-3 வருஷம் ஆயிரும்னு நினைக்கிறேன். சுற்றுறோம், பொண்ணுன்னு சுற்றலாம் ஆரம்பிக்கல, இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். நம்மளும் சொல்லணும்ல, இந்த கிராமத்தை பாருங்கள், மகாராஷ்டிராவில் இந்த ஊரில் தண்ணியே இல்லைங்க. பாம்பேல பூனாலும் மட்டும்தான் மகாராஷ்டிரா முன்னேறி இருக்குது, மற்ற இடமெல்லாம் காருங்க இப்படி எல்லாம் காஞ்சி கிடக்குது, தண்ணி இல்லாமல் வாடிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுவோம் அதெல்லாம். அதனால என்னோட அன்பிற்குரிய மக்களை, உழைத்தால் தான் காசு, உழைப்பு இல்லை என்றால் காசு கிடையாது. எங்கேயா இருந்தாலும் சரி, நீங்க அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு யூடியூப்ல பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் சொல்லி வந்துடாதீங்க. யூடியூப்ல சம்பாதிக்கணும்னா கன்சிஸ்டன்சின்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் பற்றி இப்போ தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. தெரிஞ்சுட்டு வந்து உங்களுக்கு வந்து டைம் இருந்தால் நீங்கள் இறங்குங்க, இறங்கி சம்பாதிங்க. ஃபேஸ்புக்லேயும் அந்த மாதிரி தான். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கலாம், பொறுமை வேணும். ஷேர் மார்க்கெட்டை பற்றி நான் அப்பப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நான் வந்து 15 லட்ச ரூபாய்க்கு மேலே பணத்தை விட்டுருக்குவேன், அதனால எனக்கு நல்லாவே தெரியும் ஷேர் மார்க்கெட் என்ன அப்படின்னு. சரிங்களா என் அன்பிற்குரிய நண்பர்களே, நல்லா சாப்பிடுங்க. அந்த பிரியாணி நல்லா இருக்குது, இந்த பிரியாணி நல்லா இருக்குது, அந்த ஊரில் போனால் இந்த கடை நல்லா இருக்கு, அந்த கடை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் நல்லா கட்டுக்கட்டுங்க, கட்டுக்கட்டி சாப்பிடுங்க. இளமை இருக்கப்போ தான் நீங்கள் சாப்பிட முடியும். ஒரு 55 வயசுக்கு மேலே போனால் உடம்பு காட்டும், அது யாராக இருந்தாலும் சரி. சரிங்களா? அதனால நண்பர்களே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை. Okay, have a nice day, bye bye, thank you.